காங்கிரஸ் கட்சிக்கு ஒவ்வொரு முறையும் நாற்பதுக்கும் மேற்பட்ட இடங்களை கொடுத்து காங்கிரஸ் கட்சியினர் உழைக்காமல் வெற்றி பெறுவதாகவும் திமுகவினரின் உழைப்பு மட்டுமே அதிகமாக இருப்பதாகவும் உடன்பிறப்புகள் திமுக தலைமையிடம் கூறி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. எனவே வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் போட்டியிட்ட இடங்களில் திமுகவினரை போட்டியிட விரும்புவதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்துதான் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இருநூறு தொகுதிகளை இலக்காக வைத்து திமுக தற்போது களமிறங்கியுள்ளதாம். இருநூறு தொகுதிகளை திமுக போட்டியிட தீர்மானித்திருக்கும் நிலையில் காங்கிரஸ் கட்சிக்கு எத்தனை தொகுதி ஒதுக்கப்படும் என்று கேள்வியானது எழுந்துள்ளது. எனவே திமுக கூட்டணியில் தொடர்ந்தால் காங்கிரஸ் கட்சிக்கு பத்து முதல் பதினைந்து தொகுதியை ஒதுக்க வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. எனவே திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற காங்கிரஸ் கட்சிக்கு திமுக தலைமை அழுத்தம் கொடுப்பதாக கூறப்படுகிறது. இந்த வாய்ப்பை வலிமேல் விழி வைத்து காத்திருக்கும் திமுக காங்கிரஸ் கட்சி தங்கள் அணியில் இணைக்க காத்துக் கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.